ரூபா பிகில? இருபது ரூபாய்லாம் கிடையாது, பத்து ரூபா.
இந்த வீடியோ பார்த்தீங்களா? தன் குடும்பத்தின் சூழ்நிலையை அறிந்து இந்த குழந்தை வந்துட்டு ஒரு விசில்களை வாங்கி வியாபாரம் பண்ணுற அளவுக்கு நிலைமையாக இருக்குது. ஏன்னா அந்த குடும்பத்தில் வந்து குடும்பத்தலைவர் குடும்பத் தலைவர்களை வந்து இழந்திருக்கலாம். அதனால் வேறு வழியின்றி தன் குடும்பத்திற்காக உழைக்கக்கூடிய இந்த சைல்டு, இந்த மாதிரி உழைக்கிறவங்கள வந்து நம்ம வந்து ரொம்ப வந்து கவனிக்கணுங்க. அந்த மாதிரி உழைக்கக்கூடியவங்களுக்கு வந்து வழிக்கு போய்ட்டு இந்த மாதிரி உதவி உதவிகள் வந்து நிறையா செய்யணும். ஏன்னா உதவிகள் வந்து ஏற்படும் அப்படின்ற எதிர்பார்ப்பும் வந்து இல்லாமல் தான் அந்த மாதிரி தொழில்களுக்கு வந்து படிக்கிற வயசில் அந்த மாதிரி குழந்தைகளை வந்து அவங்க வந்து அனுப்புகிறாங்க. ஏன்னா நம்மளே வந்து உழைச்சி நம்மளே எல்லாத்தையும் எல்லாத்தையும் பண்ணிக்கணும் அப்படின்ற எண்ணத்தினால யாருமே வந்து நம்மளுக்கு உதவ மாட்டாங்க அப்படின்ற எண்ணங்கள் அவங்களுக்கு இருக்கிறதுனால தான் அந்த மாதிரி சின்ன குழந்தைங்களை ஒரு வியாபாரத்துக்கு வந்து அவங்க வந்து அனுப்பி வைக்கிறாங்க. ஆனால் அந்த நிலைமை வந்து மாறணும் அப்படின்றதுனால இந்த மாதிரி ஒரு சைல்டிஷ் குழந்தைங்களை பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு ஏதாவது ஹெல்ப் பண்ணுங்கள். முடிஞ்சது ஏதாவது வந்து அவங்களுக்காக ஏதாவது வாங்கி கொடுங்க. இல்லாட்டி அவங்களுக்கு ஏதாவது பணமாகவோ இல்லாட்டி ஒரு சாப்பாடாகவோ பொருளாகவோ ஏதோ நம்மளால் முடிஞ்ச ஹெல்ப்புங்களை அவங்களுக்கு வந்து பண்ணுங்கள். இது வந்து உங்களுக்கு வந்து நல்ல விஷயங்களை தான் ஏற்படுத்தும். அவங்களுக்கும் ஒரு நல்ல விஷயமா இருக்கும். நிறைய பேர் பார்த்துக்கிட்டு தான் இருக்கோம். ஆனால் யாருமே வந்து பெருசாக வந்து கண்டுக்க மாட்டோம். ஆனால் இந்த மாதிரி நிலைமை வந்து மாறணுங்க. அப்போ வந்து நம்ம வந்து நிறைய பேருக்கு அந்த மாதிரி ஹெல்ப் பண்ணணும்.